ஹலோ எல்லோருக்கும் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இப்போ கல்முனைக்கு வந்துட்டு நாங்கள் தானே பின்னர் நேரம் கடற்கரைக்கு போவோம் இருந்தா போய் கொண்டிருக்கோம். இன்னொன்று உங்களுக்கு காட்டணும் என்னென்னா, இந்த சுனாமியால் பா உயிர் நீத்த உறவுகளுக்காண்டி ஒரு இது தூவி கட்டியிருக்காங்க. பா பாருங்க, இந்த இருக்கு தூவி. ம் நல்லா பாருங்க, பார்த்தீங்கானே. சரி, இப்போ அந்த தூவியை உங்களுக்கு காட்டியாச்சானே. கடற்கரைக்கு போகிறோம். எங்கன்னு தெரியுமா? நாங்கள் இப்போ இந்த கல்முனை கடற்கரை பள்ளி தெரியுமா? எவ்வளோ அழகாக இருக்கு. படகுலாம் கிடக்கு பார்த்தீங்களா? படகுல தோணியெல்லாம் எல்லாம் கிடக்கு. பாருங்க, கடல் கடலில் எவ்வளோ கொந்தளிப்பாக இருக்குது. இந்த மழை காரணமாக எவ்வளோ கொந்த கொந்தளிப்பாக இருக்குது கடல். பார்த்தீங்களா? தோணியில் தோணி, போட் எல்லாமே இருக்குது. இந்த கடற்கரையால் போகிறோம் போகிறோம் பாத்ரூம் மட்டும் போகிறோம். இப்போ கொஞ்சம் தூரம் போனால் சரி, என்ன செய்யறது, பொழுதுபோக்கு தானே. கடலை பாருங்க. விஷ்ணு கோயில் இது நினைக்கிறது விஷ்ணு கோயில். ஆட்கள் மீனும் பிடிக்காங்க பார்த்தீங்களா? மீனும் பிடிக்காங்க. நினைக்கிற இடமெல்லாம் இந்த இடமெல்லாம் சுனாமியால் முற்றாக பாதிக்கப்பட்ட இடங்கள் தான் அது. இடத்துகளை பாருங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த முகத்துவாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இதெல்லாம் இந்த இந்த முஸ்லீம் அந்த வெள்ளை வெள்ளை இது என்னன்னு சொல்கிற மழை பெஞ்சிருக்கு தானே, இந்த வெள்ளை பெருக்கால கொஞ்சம் சனங்கள் கொஞ்சம் பாதிக்கப்பட்டுருக்காங்களையும் வெள்ளத்தால். வெள்ளை தண்ணிகள் இருந்தால் இந்த முகத்துவாரத்தெல்லாம் வரும். பார்த்தீங்களா? என்ன இருக்கு அந்த வாய், இது வாய்க்கால். இந்த இந்த இருக்கிற தண்ணி இருக்கிற குளம் வந்து, இந்த இது குளம், இந்த இருக்கிற குளம் வந்து முதல் ஆக்கள் இருந்த இடம் தான். இது கிட்டத்தட்ட ஒரு நாலு குடும்பங்கள் அப்படியோ கடலோட போயிட்டு இப்போ தண்ணி நிற்கி பார்த்தீங்களா? ம் சுனாமியால் பாதிக்கப்பட்ட இடம் தான் இது. இப்போ கொடியத்தை பள்ளிக்கிட்ட கடற்கரை கொடியத்தை பள்ளிக்கிட்ட போய் கொண்டிருக்கோம். அண்ணன் மாதிரி மீன் பிடிக்காங்க. இந்த தெரியுது பாருங்க, அதான் கடற்கரை கல்பள்ளி இதான் தெரியுது. பார்த்தீங்களா? பார்த்துட்டீங்களா? இப்போ அடுத்தான் போக போகிறோம். இந்த கடற்கரை க கல்முனை கடற்கரை கொடியேற்ற பள்ளிக்கிட்ட போக போகிறோம். இப்போ பாருங்க, பழைய டேங்க் ஒன்று இருக்கு. இது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷத்துக்கிட்ட இருக்கும் போல இருக்கு இந்த டேங்க். ஒரு இடம்தான். இதில் இடத்துல ஒரு ஐஸ் தொழிற்சாலை ஒன்று இருந்தது. அது கடலில் போயிட்டு சுனாமியால் போயிட்டது. சுனாமி அடித்து அந்த தெரியுறது தான் கொடியேற்ற பள்ளி கடற்கரை கொடியேற்ற பள்ளி, கல்முனை கடற்கரை கொடியேற்ற பள்ளி. இந்த தெரிகிறது வந்து என்னட்டா, நான் ஒரு கார் ஒன்று இருக்கு. அந்த இடம் வந்து முதல்ல ஒரு ஐஸ் தொழிற்சாலை இருந்த இடம். இப்போ இல்லை, அது சுனாமியால் முற்றாக பாதிக்கப்பட்டது. அது இப்போ இல்லை இல்லை ஐஸ் தொழிற்சாலை. இடையில ஒரு என்னன்னு சொல்கிற வாய்க்கால் ஒன்று வருது பார்த்தீங்களா? தண்ணி வருது. கடந்தா போக போகிறோம்.
கொஞ்சம் இன்னும் கிட்டதான் வந்துட்டு வந்து அடுத்த இன்னொரு வாய்க்கால் ஒன்று வருது, அதையும் கடந்து போகணும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது வடிவா இருக்குல்ல இடங்கள். ம் இரவையில் இதை விட ஃபன், நல்ல ஜோ இது ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக பொழுதுபோக்கலாம் படுத்து. இந்த இடத்துல போக இயலாது, வளைச்சி தான் போகணும். இந்த போகிறோம் அதால் வளைச்சி போகிறோம். இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ கடைகள் இருக்குது, இதெல்லாம் டேஸ்ட்டு கடைகள். என்ன சொல்கிற ஐஸ் எல்லா கடையும் இருக்குது. அதுதான் பார்த்தீங்களா? ம் சரி, இதோட முடிக்கிறேண்ணா. இதோட மீண்டும் சந்திப்போம்.